பைக் ரைடு அப்படின்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்குங்க. இதில் ரொம்ப சந்தோஷம் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதில் எந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்கோ அதே தருணத்தில் அதில் ரிஸ்க்கும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க தான் ஸ்டெஃப்னி அப்படின்றவங்க. இவங்களுக்கு இருபத்தேழு வயசு ஆகுதுங்க. இவங்களுக்கு பிரின்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பையனும் இருக்கிறான். இவங்க ஹஸ்பண்டோட டைவர்ஸ் ஆன காரணத்தினால பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா ரோசிதா கூட அவங்க வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா தன்னோட பையனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக ட்ரை பண்றாங்க. அங்க பைக்ல போறாங்க. அந்த டைம்ல குளிர் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால தன் குழந்தைக்கு பெரிய ஸ்கார்ஃப் ஒன்று போட்டு குழந்தைய இடுப்புல எடுத்துக்கிட்டு இவங்க பைக்ல ஏறி உட்காந்துடுறாங்க. அவங்க அம்மா ரோசிதா அந்த பைக்கை செலுத்திட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அந்த பையனோட ஸ்கார்ஃப் கொஞ்சம் ரொம்ப பெருசா இருந்ததுனால பார்த்தீங்கன்னா அது பைக்கோட பின்னாடி டயர்ல கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அலைப்பாஞ்சு தட்டிட்டே இருந்திருக்கு. ரோட்ல போறவங்க எல்லாருமே சொல்றாங்க. பட் ஆனால் இவங்க பைக்ல வேகமா போனதுனால அவங்களுக்கு தெரியவே இல்லை. ஒரு கட்டத்துல காத்துல அந்த பையன் கட்டியிருந்த ஸ்கார்ஃப் அந்த பைக் வீல்ல மாட்டி அந்த பையன் அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. உடனே பதறி போய் அவங்க ஆம்புலன்ஸ்க்கு எல்லாரும் பக்கத்துல ஃபோன் பண்றாங்க. வந்து பார்த்ததுல கண்டிப்பா அந்த பையன் இறந்து தாங்க போயிருக்கான். போலீஸ் இந்த சம்பவத்தை பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேர் மேலேயும் கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. உங்க அஜாக்கிரதையால் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனா பக்கத்துல இருக்கவங்கலாம் சொன்னாங்க அவங்க மேல எதுவும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் அந்த தாய் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்கலாம்ங்க. ஏன்னா பத்து மாசம் சுமந்த வலி அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். இந்த வீடியோல இருந்து நான் உங்ககிட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முடிஞ்ச வரையும் பைக்ல போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஆண்கள் பைக் ஓட்டுறதா இருந்தா ஜாக்கிரதையா ஓட்டுங்க. பின்னாடி லேடிஸ் உட்கார்ந்து இருந்தாங்கன்னா அந்த புடவை முந்தானிலாம் பைக் வீல்ல படாம எடுத்து நல்லா சொருகிட்டு உட்காருங்க. லேடிஸ் பைக் ஓட்டும் போது பாத்தீங்கன்னா துப்பட்டாலாம் கூட கீழே படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ துப்பட்டாவும் இருக்க கட்டிட்டு ஓட்டுங்க. நம்மளோட உயிரை நாம தான் பார்த்துக்கணும். இது ஒரு எச்சரிக்கை வீடியோவா நான் உங்களுக்கு வெளியிடுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.